ஹாய், மாலை வணக்கம். இன்றைக்கி சமையல் இன்னும் ரெடி ஆகலை. சிக்கன் தான் கொஞ்சமாக பாப்பாங்க மட்டும் எடுத்துகிட்டு வர சொன்னேன். அதனால் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பசங்களுக்கு தான் தக்காளி அடித்து வச்சுருக்கேன், வெங்காயம் அடித்து வச்சுருக்கேன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி. நல்லா செய்வேன் எப்போவுமே. இன்றைக்கி கொஞ்சம் லைவு முடிச்சுட்டு லேட்டாகிடுச்சு. அதனால் அவசரமாக ஒரு வறுவல். இந்த மசாலா இருக்குல்ல, இது வந்து என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா, மிளகு மிளகு கொத்தமல்லி இருக்குல்ல, வரமல்லி, அது காஞ்ச மிளகா, சோம்பு, சீரகம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தேங்காய், இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துடணும். கருகாமல் வறுத்து இதை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இது போட்டிங்கனாவே நீங்கள் போதும். சிக்கன் மசாலா எதுவுமே இந்த வறுவலுக்கு நீங்கள் போட தேவையில்லை. மிளகு வறுவல் இது. நாங்கள் இப்படி தான் செய்வேன், நான் இப்படி தான் செய்வேன். அதனால் இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். அவ்வளோதான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த அரைச்ச வெங்காயம் இருக்குல்ல, அதை போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அடுத்து இந்த மல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் இருக்குது பாருங்க, அதை போட்டுக்கோங்க. சும்மா தற்சமயத்துக்கு இப்படி தான் செய்யணும். லேட்டாகிடுச்சு, வேறு வழி இல்லை. எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள்? எல்லாம் சமைச்சாச்சா? நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவசர சிக்கன் கிரேவின்னு சொல்லலாம், வறுவல்னு சொல்லலாம், வறுவல்னு சொல்லலாம். அரைச்ச தக்காளி இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அந்த அரைச்ச மசாலா இருக்குல்ல, அதையும் இதில் நல்லா சேர்த்து வதக்கணும். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
இப்போ இந்த கறி இருக்குல்ல, அதை அள்ளி போட்டுருங்க. சிக்கன் பீஸ் இருக்குல்ல, அதை கழுவி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து போட்டுக்கோங்க. இதுவே அதிகம், பசங்க இதையே சாப்பிட மாட்டாங்க. இது இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
அன்புள்ள அப்பா அப்பா.